தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடும் தேவேந்திரர்களுக்கு எச்சரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்ஸ்டாகிராம் அது ரீல்ஸ் போடுவது வழக்கமான ஒரு ஒன்றாகிவிட்டது. இந்த மோகம் அனைவரையும் ஆட்டி படைக்கிறது. இதனால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. தீபக் பாண்டியன் அவர்களுடைய நினைவு நாள் அடுத்த மாதம் அனுசரிக்கப்பட உள்ளது. முதலாம் ஆண்டு நினைவு நாள். தீபக் பாண்டியன் நம் அனைவருடைய அன்பிற்குரியவர், பாசத்திற்குரியவர். அவருடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய இழப்பு. தேவேந்திர குலத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. எதிரிகள் வெட்டி சாய்த்து விட்டார்கள். தீபக் பாண்டியன் மேல் அன்புள்ளம் கொண்டவர்கள், பாசமுள்ளவர்கள், அவர் மேல் வெறித்தனமாக உள்ள தேவேந்திரகுல இளைஞர்கள் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு வருகிறீர்கள். அதாவது தீபக் பாண்டியன் படத்தை போட்டு கத்தி அரிவாளோடு, பட்டாக்கத்தியோடு, வாளோடு பழிக்கு பழி வாங்குவோம் என்ற ரீதியில் கருத்துக்களை தெரிவித்து ரீல்ஸ் போடுகிறீர்கள். இது காவல்துறை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறது. காவல்துறை கவனிக்காவிட்டாலும் கூட மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக உங்களை காவல்துறையில் மாட்டி விடுவார்கள். காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். காவல்துறைக்கு இது அல்வா போன்றது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை தேடி கண்டுபிடித்து அவர்கள் மேல் பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பது காவல்துறையுடைய வழக்கமான செயல். அது வாய்க்கு அவுள் போட்ட மாதிரி. ஆக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டிங்கன்னா அது காவல்துறை உன்னிப்பாக கவனிக்கும், காவல்துறைக்கு போட்டு கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பாக அவங்களுக்கு பயன்படும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மேலே குண்டர் சட்டத்தின் கீழ் கூட சிறையில் அடைப்பாங்க. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தீபக் பாண்டியன் மேலே பாசம் வச்சுருக்கோம், அன்பு வச்சுருக்கோம், வெறித்தனமாக இருக்கோம், நடந்த சம்பவத்தை மறக்க முடியல, சரி. ஆனால் இன்ஸ்டாகிராமில் வந்து இப்படி வன்முறையை தூண்டும் விதமாக ரீல்ஸ் போட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இழந்துட வேண்டாம். காவல்துறை கண்காணித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டிங்கன்னா உங்களை தூக்கி சிறையில் வைப்பாங்க. தேவைப்பட்டால் குண்டர் சட்டத்தில் கூட உள்ளே வைப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு வெளியே வர முடியாது. அதனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை இளைஞர்கள் தங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொள்ளவும், உங்கள் நல்லதுக்கு சொல்கிறோம். இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் வன்முறையை தூண்டும் விதமாக ரீல்ஸ் போட வேண்டாம்.